இன்றைக்கு மிக முக்கியமாக பல ஆலோசனைகளை நாம நடத்த இருக்கின்றோம். தலைமை கழகத்திற்கு தமிழகம் முழுவதும் இன்றைக்கு உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு வருகை புரிந்திருக்கும் என் அன்பு சகோதரிகளாகிய உங்கள் அத்தனை பேருக்கும் என் இருகரம் கூப்பி பணிவான வணக்கத்தை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழகம் முழுவதும் இருந்து இன்றைக்கு தலைமை கழகத்திற்கு வந்திருக்கிறீங்க. இன்னைக்கு ஆக்சுவலி பார்த்தோம்னா மார்ச் 8 உலக மகளிர் தினம். முதலில் எங்கள் அன்பு சகோதரிகளுக்கு உலக மகளிர் தின நல்வாழ்த்துக்களை தலைமை கழகத்தின் சார்பாகவும் captain சார்பாகவும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு மகா சிவராத்திரி. பொதுவாக அத்தனை பேருமே இன்றைக்கு வந்து அவங்கவுங்க குலதெய்வம் கோயிலுக்கு தான் போவாங்க. ஆனா மார்ச் 8 மகா சிவராத்திரியும் ஒரே நாள்ல வந்திருக்க, எப்படி நம்ம அன்பு சகோதரிகளை நாம் அழைப்பது என்று எல்லாரும் கேட்டாங்க. அப்ப நான் சொன்ன அவங்க கிட்ட, குல தெய்வமே இங்கதான் இருக்காரு, நம்ம குல சாமியே இங்கதான் இருக்காரு, நம்ம மகளிர் அணி சகோதரிகளை பொறுத்த வரைக்கும் இதுதான் குல தெய்வம், இதுதான் கோயில். அதனால அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மகா சிவராத்திரியை captain கோவிலில இன்றைக்கு வந்து அவரை வணங்குவதுதான் இந்த உலகத்திலே அவங்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய பாக்கியமா கருதுவாங்க. அதனால எந்த விதமான மாற்று கருத்தும் வேண்டாம். நிச்சயமாக இந்த நாளிலேயே நம்ம சகோதரிகளை வரவழைப்போம் என்று நான் சொன்னேன். நான் சொன்னது சரிதானே? ஏன்னா என் அன்பு சகோதரிகளை பற்றி எனக்கு 100% தெரியும். ஏன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் இனிமேல captain தான் கொலசாமி, இந்த இடம் தான் நம்ம பொறுத்த வரைக்கும் கழகத்தினுடைய கோவில் அப்படிங்கறத இந்த நேரத்துல நான் சொல்றேன். நாம சொல்றோமோ இல்லையோ, இன்னைக்கு கூகுள்ல போய் சர்ச் பண்ணா இந்த இடம் captain கோயில் என்று ஆல்ரெடி இந்த பிரபஞ்சத்திலேயே பதிவு செய்யப்பட்டு விட்டது. அதனால இன்றைக்கு captain கோயில வந்து தரிசனம் செஞ்சிருக்க என் அன்பு சகோதரிகள் அத்தனை பேருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே நேரம் இன்னைக்கு நம்மளை பொறுத்த வரைக்கும் கழகத்தினுடைய ஆலோசனை கூட்டமும் நடக்க இருக்கிறது. பத்திரிகையாளர்களை வெகு நேரம் காக்க வைக்க வேண்டாம் என்பதற்காக தான் முதல்லயே என்னுடைய கருத்தை நான் பேசிட்டேன். நான் பேசி முடித்த பிறகு உங்களுக்கும் வாய்ப்பு வழங்கப்படும். யார் வந்து இங்க கருத்து சொல்லணும்னு நினைக்கிறீர்களோ ஷார்ட்டா ஒரு 5 மினிட்ஸ்ல நீங்க பேசணும். அனைவருக்கும் மதிய உணவு இருக்கிறது.
எல்லாரும் நாம கலந்து ஆலோசிச்சுட்டு புகைப்படமும் என்னுடன் எடுத்துக்கொண்டு நீங்கள் அனைவரும் பத்திரமாக ஊர் போய் சேர வேண்டும் என்பதை இந்த நேரத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு இந்த சீருடையை எடுத்து கட்டிய பொழுது உண்மையாக உங்களுக்கு சொல்றேன், வீட்டுல கண்ணீர் விட்டு கதறி அழுதுட்டு தான் இந்த ட்ரெஸ் எடுத்து நான் கட்டுறேன். நான் மட்டும் இல்லை, இங்க இருக்கிற ஒவ்வொருத்தருடைய மனநிலையிலும் இன்னைக்கு அதுதான் இருந்திருக்கும். ஏன் எதுக்கு நான் அதை சொல்றேன்ற ஒரு நிமிஷம் யோசிங்க. ஏன் டிசம்பர் 14ஆம் தேதி நமது தலைவர் அவர்களுடைய தலைமையிலே நமது செயற்குழு பொதுக்குழு எங்க சென்னையிலே நடந்த பொழுது நாம் அனைவரும் இந்த சீருடையை அணிந்து தலைவரோடு நமது செயற்குழு பொதுக்குழுல கலந்துகிட்டோம். அதற்கப்புறம் அந்த வாய்ப்பு இல்லை. அந்த நாளுக்கு பிறகு இன்றைக்கு நம் தலைவர் நம் இடையே இல்லையே என்கின்ற ஒரு மிகப்பெரிய மனவேதனையோடு மன வலியோடு இந்த சீருடையை அணிந்த போது தலைவர் அவர்களுக்கு வணக்கத்தை தெரிவிச்சு என்னுடைய வேதனையை அவர் மனசு அவர்கிட்ட பதிய வச்சுட்டு தான் இந்த சீருடையை நான் அணிஞ்சேன். என்னுடைய மனநிலை என்னவோ அதுதான் இங்க இருக்கின்ற ஒவ்வொருவருடைய மனநிலை என்பதை நான் 100% நிச்சயமாக உணர்கிறேன். யாரும் அழுகக்கூடாது. ஏன் இதை சொல்றேன்னா, நம்ம தலைவர் எங்கும் போல நம்ம கூட நம்ம கிட்டேயே இதே அலுவலகத்திலும் நம்ம கிட்டேயே தான் நம்ம தலைவர் அவர்கள் இருக்கிறார். தெய்வமாக இருக்கார். இவ்வளவு நாள் மனிதராக இருந்தார், இன்னைக்கு புனிதராக மாறி தெய்வமாக இருந்து நிச்சயம் நம்மை வழி நடத்துவார். நிச்சயமாக தலைவர் அவர்கள் காட்டிய வழியிலே அவர் போட்ட பொற்பாதை அந்த வழியிலே நாம் பயணிச்சு நிச்சயமாக ஒரு மாபெரும் வெற்றியை அடைவோம் என்பதை இந்த நேரத்தில் சொல்றேன். இன்றைக்கு நாம் 5 தீர்மானம் நிறைவேற்றிருக்கோம்.